அந்த அடிப்படையில் வந்து விடுதலை புலிகள் இந்த ஒரு இன்றைக்கு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன், நாங்கள் திலீபண்ணா என்னுடைய வீரமரணம் நடைபெற்று அல்லது தியாகச்சாவு நடைபெற்று 38 ஆண்டுகளாக இருக்கின்றன. ஆனால் அன்றைக்கு அவர்கள் தீர்க்க தரிசனமாக அதை சிந்தித்தார்கள். அப்ப அந்த முக்கியத்துவம் ஒன்று இருக்கிறது. அதே போல அவர் 5 அம்ச கோரிக்கைகளை வந்து முன்வைத்திருந்தார். அரசியல் கைதிகளினுடைய விடுதலையாக இருக்கலாம், சிங்கள குடியேற்றம் அல்லது சிங்களமயமாக்கல், தமிழர்களுடைய பிரதேசத்துல வந்து காவல் நிலையங்களை நிறுவுதல் என்ற பெயரிலான உள்ளிட்ட அந்த சிங்கள குடியேற்றங்களை வந்து நிறுத்தணும் என்ற கோரிக்கையாக இருக்கலாம். அதே போல அவசரகால சட்டத்தை நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கை, இன்றைக்கும் பயங்கரவாத தடை சட்டம் இன்றைக்கும் வந்து எங்களுடைய மண்ணிலே அப்பாவிகளை வந்து விசாரணை செய்து அப்பாவிகளை சிறையில் அடைத்து அவர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகிறது. அப்ப திலீபண்ணா 87ஆம் ஆண்டு வைத்த கோரிக்கைகள், அவர் உயிரோடு இல்லை என்ற போதும் அவர் முன்வைத்த கோரிக்கைகள் உயிர்ப்போடு தான் இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே வந்து ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு போராட்டமாக, அன்றைய காலகட்டத்தில் ஒரு திருப்புமுனையாக அமைந்த ஒரு போராட்டமாக, இன்றைக்கும் எங்களுக்கு விடுதலையை, அமைதியை, உரிமையை தேடுகின்ற தீர்க்க தரிசனமான ஒரு போராட்டமாக திலீபன் அண்ணாவின் போராட்டம் அமைந்தது.
We have a dream.